வந்து 99ங்கிறாங்க, மறுநாள் ஒருத்தன் 85ங்கிறான். எத்தனை வாக்குறுதி கொடுத்தா எத்தனை வாக்குறுதி நிறைவேற்ற எதுவுமே தெரியல. ஒரு புத்தகத்தை அடிச்சு கொடுத்துறாங்க, நல்லா பத்தா பாட புத்தகம் மாதிரி பாருங்க, இம்புட்டு சரி செய்ய போறேன்னு சொன்னதுல ஏதாவது ஒன்றை நாம் தமிழர் கட்சி தான் போறான்னா தப்பும்பீங்க. இந்த பணியாளர்களே வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கான பணப்பலன்களை சரியா கொடுத்திருந்தா ஆளுகிற ஆட்சி ஏத்து வருவாங்களா? ஆளுகிற அரசாங்கத்தை ஏத்து போறான்னா என்ன பண்ணுவான்னு தெரியும். அப்படி இருந்து வந்து நிக்கான்னா என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆட்சியில் வந்த பிறகும் கூட கோரிக்கையை நீங்க நிறைவேற்றல, அதுதான் சிக்கல். உங்களோட கோரிக்கையில நீங்களே திருப்பி படிச்சு பாருங்க. மேடையில் ஏறி பேசும்போது நாங்க இருப்புக்காரன் கொண்டு அடக்கிடுவோம், இந்த ஆட்சியை எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதுன்னு இந்த பெண்கள் எல்லாம் சொல்றாங்கல்ல, இதெல்லாம் குறை தானே? இவங்கெல்லாம் எதுக்கு வந்து நிக்கிறாங்க? நீங்க சரியா சம்பளத்தை கொடுத்திருந்தா உங்க தொழிலாளர் சட்டம் என்ன சொல்லுது? ஒரு ஊராட்சியில இவங்க உண்மையிலே ஊராட்சியில சுகாதார பணியாளர் வேலை பார்த்திருந்தா இவங்களுக்கு 13,000 ரூபாய் சம்பளம் தரணும். பேரூராட்சியா இருந்தா 15,000 கொடுத்துருக்கலாம். நகராட்சினா 17,000 கொடுக்கணும். இங்க மாநகராட்சினா 19,000 கொடுக்கணும். அப்படி கொடுக்குறீங்களா? முதல்ல தினக்கூலி சம்பளம் எதுக்குங்கிற அரசு ஊழியர்களை தேர்ந்தெடுக்கிறீங்க. அவங்கள ஒரு 2 ஆண்டுகளா அரசு பணியாளர்களாக மாத்திரலாமே. ஏன் காசு கொடுத்து சம்பளம் இல்லையா? கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்க ஸ்டாலின் அரசு. 4 ஆண்டுகளை 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கின அரசு ஊழியர்களுக்கு ஏன் சம்பளம் கொடுக்க முடியல? வேலை பார்க்கறவனுக்கு சம்பளம் கொடுக்கறத விட நீங்க என்ன கிழிச்சிட்டீங்க? உன்ட ஓசி பஸ் எவன் கேட்டான்? ஓசி பஸ் யாரு கேட்டா? வீட்டுக்கு 1000 ரூபாய் கொடுன்னு யாரு கேட்டா? வேலை பார்க்கறவனுக்கு சம்பளம் கொடுக்க வக்கு இல்ல, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அரசு பணியாளர்களுக்கு திருப்பி கொடுக்கறேன்னு சொல்லிட்டு அந்த வாக்குறுதியை நடைமுறைப்படுத்த முடியல. அப்புறம் எதுக்குங்க 4.5 லட்சம் கோடி கடன் வாங்குறீங்க? ஐயா ஸ்டாலின் ஆகட்டும், உதயநிதி துணை முதலமைச்சராக இருக்க உதயநிதி, 2 பேரும் பதில் சொல்லணும்ல. எங்க பார்த்தாலும் மருத்துவர் ஒரு பக்கம் போராடுறாங்க, செவிலியர்கள் நர்ஸ் ஒரு பக்கம் போராடுறான், மாணவர் போராடுறான், மீனவர் போராடுறான், போக்குவரத்து கழகம் போராடுது, இபி ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க போராடுறாங்க, மின்சார பணியாளர் போராடுறாங்க, தொடர்வண்டித்துறை போராடு, எல்லா அரசு துறையும் போராடு. இந்த போற பஸ் பாருங்க, எல்லா பஸ்ஸும் எப்படி இருந்துச்சு? தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இருந்த எந்த பஸ்லையும் பாருங்க, அரசு போக்குவரத்து கழகம் மாத்தி விட்டாங்க. ஏன்? அது தனியாருக்கு தயார் பண்ணிட்டான். இப்படி அரசு வேலையில் இருக்க அத்துணையும் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறதுனாலதான் இவங்களை பணி நிரந்தரம் பண்ணிட்டோம்னு வச்சுங்க, ஏற்கனவே சம்பளம் கொடுக்க முடியல. நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்லி காட்டுறேன். முந்தா நாள் உசிலம்பட்டியில ஒரு காவல்துறையை அடிச்சு கொண்டாங்க ஒரு காவலரை. அரசு பணியில இருக்கும்போது ஒருத்தர் இறந்தான்னா என்ன கொடுக்குறோம்? அவங்க வீட்டு பிள்ளைகளுக்கு யாருக்காவது அரசு வேலை கொடுக்கணும், அவங்களுக்கு நிதி கொடுக்கணும், ஏன்னா அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. இதுக்காகவே அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சட்டமன்றத்தில் என்ன சொல்றாரு? அவர் லீவ்ல இருந்தார் அன்னைக்கு, லீவ்ல இருக்கும்போது வீட்டு பிரச்சனையில செத்து போயிட்டாரு, வேற பிரச்சனை, அதனால இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்ட்டாங்க. இதே கள்ளச்சாராயம் குடிச்சு ஒருத்தன் செத்து போயிடுறான், அவனுக்கு 10 லட்சமும் அவன் வீட்டு பிள்ளைக்கு அரசு வேலை.
கள்ளச்சாராயம் செத்தவன் வித்தவனுக்கெல்லாம் 10 லட்சம் அரசு வேலை கொடுக்கிற அரசு, அரசாங்க பணியிலிருந்து ஒரு இறந்து போன ஒருத்தருக்கு அரசு பணி கொடுக்க முடியலையே. சரி, அரசு பணியாவது கொடுக்க வேண்டாம், அவனோட பண பரிமாணங்களையாவது நீ சரியான முறையில கொடுக்கணும்ல. இவங்க நாள் வேலைக்கெல்லாம் நீங்க நினைச்சு பாருங்களேன், அமைச்சர்கள்லாம் வாய்களையே பேசுறாங்க, 1000 ரூபா கொடுக்கும், 1000 ரூபா கொடுக்க போய் தான் இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்களோட குடும்பம் எல்லாம் சந்தோஷமா இருக்கும். நான் கேட்கிற அதே அமைச்சரோட பொண்டாட்டி பிள்ளைய எங்க கிட்ட வர சொல்லுங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்கிட்ட பக்கத்துலயே நாங்க வீடு எடுத்து தங்க வைக்கிறோம், இல்ல எங்க வீட்டுல தங்க வச்சுட்டு நாங்களாவது வாடகைக்கு போயிடும். நீங்க 1000 ரூபா குடிக்க, நான் உன் பொண்டாட்டி பிள்ளைக்கு 1500 500 ரூபா கூட்டி கொடுக்குறேன், அதுல உன் பொண்டாட்டி பிள்ளையும் மாசத்தை குடும்பத்தை ஓட்டிடுவாங்களா? இருக்க நடைமுறையில பிள்ளை படிப்பு எல்லாத்தையும் சமாளிச்சிட முடியுமா? நீ கொடுக்கிற 1000த்துல வாழ்க்கை நடத்திட முடியுமா? ரொம்ப பெருமையா அம்மாவுக்கு 1000 கொடுக்கும், பிள்ளைக்கு 1000 கொடுக்கும், எவ்வளவு கேவலம் அல்ல? உன் ஆட்சியில் இருக்கிற குடிமக்களுக்கு 1000 ரூபாய் பிச்சை போடுறேன்னு சொல்லி வெக்கமா இல்ல? வேலை செஞ்ச ஊழியர்களுக்கு பணத்தை தர முடியல, சம்பளத்தை கொடுக்க முடியல. அது எதுக்கா தனச்சம்பளம்? தனச்சம்பளம் எங்க கொடுப்பான்? ஒரு தனியார் வேலையில கொடுப்பான். அவங்க என்ன தனியாருக்கு வந்து நிக்கிறாங்க? 8 ஆண்டு காலம் வேலை பார்த்துட்டாங்க. ஒரு கொரோனால வேலை பார்த்தவங்களை நிரந்தர பணியாளராக மாற்றுவதற்கு என்ன சிக்கல்? அரசு துறையில எல்லா துறையிலும் ஆள் பற்றாக்குறை இருக்குதுல்ல. ஆள் பற்றாக்குறை இல்லைன்னா கொசு ஒழிப்புக்காக வந்தவங்களை நீங்க கொசு ஒழிப்புக்கு மட்டும்தானே பயன்படுத்திருக்கணும், அந்த வேலைக்கு மட்டும்தானே பயன்படுத்திருக்கணும். ஏன் மற்ற மற்ற வேலை கணக்கெடுக்கல இருந்து எல்லாத்துக்கும் ஏன் அனுப்புற? ஆள் இல்ல. அப்ப ஆள் இல்லாம வேலை பெண்டிங் கிடக்கு. அந்த வேலையை முடிக்கணும், நீ ஆளை நிரந்தர பணியாளரா மாத்திர வேண்டியதானே. நிரந்தர பணியாளராக்குனா அவனுக்கு ஓய்வூதியம் கொடுக்க வேண்டியிருக்கும், பிஏ பிடிக்கணும், அது குடிக்கணும், கிட்டத்தட்ட 30,000 சம்பளம் கொடுக்கணும். இதுன்னா 300 ரூபா கொடுத்தா 400 ரூபா கொடுத்தா முடிஞ்சு போச்சு. அது கேட்க நாதி கிடையாது. கொடுத்தா தான் போச்சு, கொடுக்கலனாலும் அடுத்த மாசம், அடுத்த மாசம் ஒரு மாசம் சரியான சம்பளம் வந்து சேரல, 20 நாள் வேலையில 10 நாள் வேலை தான் அப்படி ஆகி போச்சுன்னா அவன் குடும்பம் எப்படி பத்தும்? கொடுக்கிற காசுல எப்படி குடும்பம் நடத்துவான்? கொஞ்சமாவது யோசிக்கணும்ல. நீங்க ஒரு நாளைக்கு செலவழிக்கிற காசை சிந்திச்சு பாருங்க. உங்க வண்டியில போற டீசல்ல இருந்து, நீங்க தங்குற விடுதியில இருந்து, நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து கவர்மெண்ட் எவ்வளவு செலவழிக்குது உங்களுக்கு. ஒரு தனி மனிதருக்கு இவ்வளவு செலவாகுது, ஒரு குடும்பம் நடத்துற இவங்களுக்கு என்ன செலவாகுன்னு யோசிக்க வேண்டாமா? தொடர்ச்சியா ஒரு 8 ஆண்டு காலம் ஒருத்தன் போராடிக்கிட்டே இருப்பான், எங்களுக்கான எங்களை நவீனப்படுத்தி, எங்களை பணி நிரந்தரம் பண்ணு, எங்களை பணி நிரந்தரம் பண்ணு. அப்ப ஆளுகிற ஆட்சியாளர்கள் மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உணர்ந்து அவங்களே முடிவு செய்து சரி செய்யணும். அதுதான் ஆட்சி. நாங்க 90% நிறைவேற்றோம்னு சொல்றீங்களே, அடிப்படை மக்களுக்கான அந்த சரியானதை செய்து கொடுக்காம நீங்க மேல் தட்டு மக்களுக்கு செஞ்சு கொடுத்த என்ன பிரயோஜனம்? இருக்கிற ஊழியர்களுக்கு சம்பளத்தை ஏற்றி கொடுத்த அகவலைப்படி, இவங்களுக்கெல்லாம் அகவலைப்படினா என்ன தெரியுமா? யோசிச்சு பாருங்க. சம்பளமே ஒழுங்கா இல்ல, அப்புறம் எப்படி அகவலைப்படி தெரியும்? வருஷத்துக்கு ஒருக்கா தீபாவளிக்கு அகவலைப்படி ஏறி போச்சு, பொங்கலுக்கு அகவலைப்படி ஏற்றி பேருந்து போய் பத்திரிகையில படிக்கிறோம்ல, இவங்களுக்கெல்லாம் சம்பளமே வர்றது இல்ல, அப்புறம் எங்க அகவலைப்படி? ஏன் இவங்களை பணி நிரந்தரம் பண்ணிட்டா சம்பளமும் கொடுத்தாகணும், அகவலைப்படி எல்லாமே கொடுத்தாகணும்.
இங்க ஏற்கனவே நாடு நட்டத்துல இருக்குது, கடல்ல வேற இருக்குது. யார் சொல்றது? ஆட்சியாளர் தான் சொல்றாங்க. எவ்வளவு கடல்ல இருந்தாலும் பரவாயில்ல, மத்திய அரசே காசு தரலாம் பரவாயில்ல, நாங்களே காசு போட்டு எல்லாத்தையும் சரி செய்வேன்னு சொல்லல, கடன் வாங்குறல கூட 2000 கோடி வாங்கிரு. ஸ்டாலினே கட்டிட போறாரா? இல்ல அவர் மகன் உதயநிதி ஸ்டாலின் 9 லட்சம் கோடி வாங்கி எங்களை சாவடிச்சிட்டீங்க, காலையில இன்னொரு 50,000 கோடி வாங்கினாங்கன்னா செத்தா சமாதியை கட்டிட்டு போங்க. ஒரு கொஞ்சம் கடன் வாங்கினதெல்லாம் என்ன குறைஞ்சிட போகுது? அடிப்படையில இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான வேலை செய்யறவனுக்கு சம்பளத்தை சரியா கொடுக்காம நீங்க நாட்டுல என்ன ஆட்சி புரிய போறீங்க சொல்லுங்க? டாஸ்மாக்ல 50,000 கோடி வருமானம். ஒவ்வொரு தடவும் கணக்கு போடுறான், இந்த ஆண்டு எவ்வளவு கூட்டணும், இந்த ஆண்டு எவ்வளவு விற்கணும். ஒருத்தன் உட்காந்து பேசுறான் தொலைக்காட்சியில் உட்காந்துக்கிட்டு, சாராய கடையில 10 ரூபா கூட வாங்குறாங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? 10 ரூபா கூட வாங்குறது இல்லையா? கேஸ் சிலிண்டர் போறவன் 50 ரூபா கூட வாங்கிட்டு போயிருது இல்லையா? நீ அரசாங்கம் தானே, கேஸ் சிலிண்டர் தனியார் ஒருத்தன் தானே போராடுறான். தனியார் ஒருத்தன் வாங்குறான்னா அதை தடுக்க வேண்டியது அரசோட பொறுப்பு. நான் தான் தட்டி கேட்க முடியல, நீ கவர்மெண்ட் தானே, நீ அரசு தானே, காவல்துறை ஒன்று இருக்குல்ல, வருவாய்த்துறை ஒன்று இருக்குல்ல, தொழிலாளர் துறை ஒன்று இருக்குல்ல, நீ அதை தட்டுப்படுத்து கட்டுப்படுத்து அதை தடை செய்ய. அதை விட்டுட்டு அவன் 50 ரூபா வாங்குறானா, அரசே நடத்துற டாஸ்மாக்ல நீ 10 ரூபா வாங்குறத நியாயப்படுத்தி தொலைக்காட்சியில் உட்கார்ந்து பேசுறான். நம்மளெல்லாம் பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் லஞ்சம் வாங்குமா? அரசு ஊழியர் லஞ்சம் வாங்கலாமா? அப்படியே அரசு ஊழியர் வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, டிஸ்மிஸ் எல்லாம் கிடையாது, அவனை சஸ்பெண்டும் பண்ண மாட்டானுங்க, அவனுக்கு டிரான்ஸ்பர், வீடு பணியிட மாற்றம். நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த அரசு எதை நோக்கி பயணிக்கிறது? அடிப்படையில மக்களுக்கு நேரடியாக உழைக்கக்கூடிய எந்த நான் இதே துறையில் சுகாதாரத்துறை வச்சுக்குவோம். இவங்க சுகாதாரத்துறை வேலை பார்த்தா எந்த டாக்டராவது மக்கள்கிட்ட வந்து நிப்பாங்களா? மக்கள் தேடி போய் மருத்துவமனையில தான் டாக்டர் உட்காந்துருப்பாரு, செவிலியர் வந்து நிப்பாங்க, மக்கள் தான் போய் பார்க்கணும். ஆனா கடையிலே ஊழியரா இருக்கக்கூடிய இந்த பணியாளர், இந்த மஸ்தூர்னு சொல்லக்கூடிய இந்த கொசு ஒழிப்பு பணியாளர் தான் நேரடியா வீட்டுக்கு வந்து அந்த வீட்டுல நோய் புறுவதற்கான காரணங்கள், அறிகுறி இருக்குதா இல்லையா, அதை சரி செய்யறது என்ன அப்படின்னு பாக்குறேன். இந்த போறாங்க பாருங்க, இவங்களுக்குலாம் 4500 ரூபாய் சம்பளம் நினைக்கிறேன் எங்க ஊர்ல எல்லாம். அது முழு நேர வேலை. உண்மையிலே அரை நேர வேலை கொடுக்கணும், முழு நேர வேலை வெறும் 4500 ரூபாய். என்னமோ இந்த ட்ரெஸ்ஸை மட்டும் கொடுத்துறாங்க படம் காட்டுறதுக்கு. இப்ப கூட ஒரு குரூப் போய் சவுக்கு சங்கர் வீட்டுல 50 பேர் போய் சாக்கடை அழுவி வச்சுட்டு வந்தாங்கல்ல, அது துப்புரவு தொழிலாளரும் கிடையாது, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு போன ரவுடிய. யோசிச்சு பாருங்களேன். அடிப்படையில் மக்களுக்கு மக்களோடு மக்களாக பணி செய்யற சாக்கடை அள்ளுறதுல இருந்து இந்த சுத்தம் பண்ணுற வேலையிலிருந்து இப்படி அடிப்படை வேலை பார்க்கிற மக்களுக்கான ஊதியம் இன்னை வரைக்கும் இப்ப வரைக்கும் எந்த அரசு, அது திமுக அதிமுக எவன் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அதை பத்தி எல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. ஸ்டாலின் தான் பேசுறவங்கள வாய்க்கலையே, நாங்க அடிப்படை மக்களோடு நிப்போம், இந்த ஆட்சிக்கு ஆதாரமே அடிப்படை மக்கள், கீழ்த்தட்டு மக்கள் தான். கீழ்த்தட்டுல இவங்க தானடா ரொம்ப கீழே இருக்காங்க. கீழ்த்தட்டுல இதான் ஒவ்வொருத்த வீடும் பூட்டி இருக்கா திறந்திருக்கா. நேத்து வரணும், வீடு பூட்டிட்டு போயிட்டோம்னு வச்சுக்க, இதுல வேற திறந்து வச்சுட்டு பக்கத்து வீட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்க, நம்ம அக்கா போய் தண்ணி வச்சிருக்காங்களா பார்க்க போனா அங்க வந்துருவாங்க, என்ன வீட்டுக்குள்ள போய் நிக்கிய, அங்க வச்சிருக்க 10 பவுன் அடுக்க வந்தாங்க.
ஒவ்வொரு வீட்டுக்குள்ள வந்தா நீ தண்ணி எதுல வச்சிருக்கன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. அதுல மருந்தடிக்கு, இதுல நீங்க விடுற தண்ணியே லட்சணம் ஆயிரு. இவங்க போயிட்டு ஏதாவது கொசு அடி மருந்து ஊத்திட்டாங்கன்னு வச்சுங்க, இருக்க தண்ணியிலையும் ஊத்திட்டு போயிடுறாங்க அப்படிங்க வேண்டியது. ஏன்னா தண்ணி இல்ல, புடிச்சு வைக்க வேண்டிய 20 நாளைக்கு ஒரு முறை மாநகராட்சியில தண்ணி வந்துட்டு இருக்கு. அப்ப தண்ணியை சேமிக்கணுங்கிறான், அவனே புடிச்சு சேமிங்கிறான். நம்ம அக்கா மார அனுப்பி தண்ணி வைக்காதுங்க கொசு வந்துடும் பின்னாடி அனுப்பி விட்டுருவான். போற நேருக்கு நேரம் சந்திக்கிற அவங்களுக்கு தான் பிரச்சனை. கமிஷனர் அங்க உட்காந்துக்கிறாரு, மாநகராட்சி ஆணையர் அங்க உட்கார்ந்துக்கிறாரு, மருத்துவத்துறை அதிகாரி அங்க உட்கார்ந்துக்கிறாரு. மக்கள்கிட்ட போய் களத்துல நிக்கிறவங்களுக்கு தான் யதார்த்த சிக்கல்லாம் இருக்குது. அப்ப தினம் மக்கள்கிட்ட சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு தண்ணியை வைக்காதீங்க, தண்ணியை வைக்காதீங்க. இவங்க இதை கணக்கெடுத்து வேற கையெழுத்து வேற வாங்கிட்டு வரணும். இன்னைக்கு இந்த தெருல போய் பாத்துட்டீங்களா? இன்னைக்கு எத்தனை வீட்டை பாத்திருக்கீங்க, எத்தனை தண்ணியை கொட்டிட்டு வந்திருக்கீங்க? இப்ப இதுல இன்னும் இப்ப எல்லாமே cellphone, Android technology development, photo எடுத்து அனுப்பிடுங்க. நம்ம வேலை பார்க்கறோமா வேலை பார்க்கலையா? ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்கல்ல, சென்னையில வெள்ளம் வந்துருச்சு, இந்த மாதிரி ஒரு வண்டியை கொண்டு நிப்பாட்டாங்க, டிராக்டர்ல குழாயை வச்சு உரியிறாங்களாம். உரியிறாங்க உரியிறா 2 மணி நேரம் உரியிறாங்க, ஒரு சொட்டு ஏற மாட்டுக்கு. அவன் பார்த்தா மேல இருந்து அவன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா 2 மணி நேரமா. இவன் தனியா தலைவர் நான் நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ எடுங்க, எதுக்கு இவன் வேலை பார்த்தாங்களாம். 2 மணி நேரம் இன்ஜின் ஓடி ஒரு சொட்டு தண்ணியை உரிய முடியல. இதுக்கு எதுக்குடா அந்த ஷோ வைக்கணும்? அதுக்கு எதுக்கு போட்டோ எடுக்கணும்? என்ன டெவலப்மெண்ட் வந்துருச்சு, எல்லாத்தையுமே நாங்க வேலை செய்யறோம், கையெழுத்து வாங்குறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க. அப்ப உண்மையிலே என்னன்னா வேலை செய்யணும், அப்படி வேலை செய்யறவங்களை மதிக்கணும். அந்த வேலை செய்யறவங்களுக்கு ஒரு பணப்பரிபாலனை சம்பளத்தை ஏத்தி கொடுக்கணும், ஒரு பணியை நிரந்தரப்படுத்தி கொடுக்கணும், அவங்கள ஊக்கப்படுத்தணும். இன்னும் மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் அந்த வேலையை சேர்க்கலாம் அப்படிங்கிறதா கேட்கணும். முத வேலை செய்யற பணியாளர்கிட்ட கேட்கணும், உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது, உங்களுக்கு சரியான முறையில சம்பளம் வருதா? ஏன்னா அவங்க தான் மக்களோட துயர் துடைக்கிறதுக்கு நேர்ல போய் நிக்கிறாங்க. நீங்க அரசாங்கம் சட்டமன்றத்துல வச்சு ஒரு திட்டத்தை அறிவிக்கும், நேரடியா இந்த மாதிரி திட்டம், அந்த திட்டத்தை கடைசி கொண்டு போய் சேர்க்கிறது இந்த மாதிரி கடைநிலை தொழிலாளர் தான். அவன் தான் மக்கள்கிட்ட நேர போய் நிக்கிறான். முத அவங்க மகிழ்ச்சியா இருக்கணும். அவங்க சந்தோஷமா இருந்தாதான், அவங்க புள்ள குட்டிய நல்லா இருந்தாதான் இந்த வேலையை மகிழ்ச்சியோட வந்து செய்ய முடியும். இன்னைக்காவது சம்பளம் தருவானா? இன்னைக்காவது ஒரு 150 ரூபாய் ஏத்தி கொடுத்துருவாங்களா? எப்படியாவது நம்மளை நிரந்தரமாக்கிட மாட்டாங்களா? இப்படி மனம் முழுக்க வருத்தத்தோட போய் வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா உண்மையிலே சொல்றேன், இந்த ஊருக்குள்ள சொல்லுவாங்களே உன் குடும்பம் நல்லாவே இருக்காதுன்னு, ஸ்டாலின் குடும்பம் விளங்கவே விளங்காது. ஏன்னா இத்தனை பேர் வயிறு எரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பம் விளங்கவே விளங்காது. என் தம்பி மாரிசங்கர் சொன்னால 500 பேர் வேலை பார்த்தாங்கன்னா வருஷம் கூட கூட என்ன பண்ணணும், 1000 பேரை ஏத்தணும். ஏன்? மக்கள் தொகை கூடுது, வீடுகளோட எண்ணிக்கை கூடுது. ஒருத்தங்க இவ்வளவுதான் வேலை பார்க்க முடியும், அதுக்கு மேல ஆட்கள் வந்துருச்சுன்னா அதிகப்படுத்தி ஆட்களை எடுக்கணும். இப்ப அதெல்லாம் கிடையாது, குறைக்கிறது. ஏன் கூட 10 தெருவு பார்த்தா உன்னால முடியாதோ? எப்படி நீங்க மத்தவங்க போய் சொல்லி பாருங்க. பள்ளிக்கூடத்துல போய் வாத்தியாட்ட 40 குழந்தைகளுக்கு ஒரு வாத்தியாரு போடுற, 80 குழந்தைக்கு ஒரு வாத்தியார் போடு, அவன் போராட வந்துருவாங்க ரோட்ல. விஓ ஒரு கிராமத்துக்கு விஓ, 4 கிராமத்துக்கு தாண்டா ஒரு விஓ. சொல்லுங்க பாப்பா, அவன் ரோட்ல போராட வந்துருவான்ல. கலெக்டர் ஒரு மாவட்டத்துல பார்த்தா பத்தாது, 4 மாவட்டத்தை பாரு, போராட வந்துருவான்ல.
அப்ப மற்ற அரசு பணியாளர்களுக்கெல்லாம் அந்தந்த அளவு இருக்குது. அதனால கடைநிலை இருக்கிற ஊழியர்களுக்கு மட்டுமான அளவே இருக்க மாட்டேங்குது. ஒரு வீட்டு பார்த்தவன 10 வீட்டை போய் பாரு, 10 வீட்டு பார்த்தவன 10 தெருவை போய் பாரு, இந்த வேலை பாரு, அந்த வேலையை பாரு. 7 மணிக்கு ஏன் 6 மணிக்கே வரல? ஏன் நீ 9 மணிக்கு தானே வேலைக்கு வர்ற, நீ 10 மணிக்கு தானே கையெழுத்து போடுற? ஏன்டா கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்குற, 35,000 சம்பளம் வாங்குற நீனே 10 மணிக்கு வருவ, நீ கொடுக்குற 300 ரூபாய்க்கு உன் வீட்டு வாசலே வந்து படுத்து கிடக்கணுமா? யோசிச்சு பாருங்க. 6 மணிக்கு என்ன கேட்டா எல்லாரும் வீட்டை விட்டு வேலைக்கு போயிருவாங்க. அதுக்கு முன்னாடி 9 மணியோட வீட்டுக்கு வந்துட்டுமா? 6 மணில இருந்து 9 மணிக்கு வேலைக்கு போயிட்டு 9 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுறோம், ஒத்துக்குறியா? அதுக்கப்புறம் நீங்க வீட்டுல என்ன பண்ண போறீங்க? அலுவலகத்துக்கு வந்துருங்க. எங்க வர? ஊராட்சி அலுவலகத்துக்கு. அதை உட்காந்து கணக்கெடுத்து அதை நோட்டு, இந்த இதை போய் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்துருங்க, இந்த இதை கொண்டு போய் அங்க கொடுத்துட்டு வந்துருங்க, இதை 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 பண்ணி இது வேலை பார்க்கறது தான் போட்டுருக்காங்களா? அப்புறம் அடிப்படை ஊழியர் அங்க என்ன இருக்கான்? ஊராட்சியில என்ன, மாநகராட்சியில அதுக்கான ஊழியர்லாம் இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? வீட்டுல வேலைக்காரன் பாப்பான் பாருங்க, அதை விட கேவலமா ஊழியர்களை நடத்துறது. நம்ம சொன்னா கேட்கணும். நான் ஊராட்சி செயலாளர், நான் ஊர் பேரூராட்சி செயலாளர், நான் மாநகராட்சி கமிஷனரு, நான் பேரூராட்சி தலைவர். இது இந்த பேரூராட்சி தலைவர் ஊராட்சி தலைவர் இருக்காங்க பாருங்க, அவங்கள முத கொல்லணும். அவங்க வந்து அந்த வேலையை பார்த்து விட்டவங்க. என்னன்னா நமக்கு தெரியாம இவங்களை எடுத்துட்டாங்க, நம்ம சொல்ற ஆளை போட முடியல, இவங்களெல்லாம் பணி நியந்திரமாக்கிட கூடாது. இந்த மானூர்ல பண்ணிருக்காங்க பாருங்க, ஆள் யாரை போடணும்? நான் சொல்ற ஆளை தான் போடணும். நான் இந்த கட்சிக்காரன், நான் இந்த கட்சிக்காரன், என் கட்சிக்காரன் பொண்டாட்டியை போடு, தங்கச்சியை போடு, அவன் மருமகனை போடு, மச்சினிச்சை போடு, அவங்களே போடு. இவங்க எல்லாம் என்ன வேலை பார்ப்பாங்க? ஒரு மண்ணு வேலையும் பார்க்க மாட்டாங்க. எங்க ஊர் சிவகிரி, அங்க பேரூராட்சியிலே ஆள் எடுக்காங்க, சுத்த பணி சுகாதார பணியாளர். ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் அதுக்கான வேலைக்கு நிக்கிறாங்க. இப்ப எல்லா சமூகமும் போயிடலான்ட்டாங்க. சரி, இவங்களா போய் என்னடா வேலை பாக்குறான்னா, மேஸ்திரி வேலை பாக்குறாங்க, டிரைவர் வேலை பாக்குறாங்க, இப்படியே நின்னுக்கிட்டே இருக்காங்க. நீ என்னடா குப்பல்ல வேலை பாக்குற அப்படின்னு கேட்டா, சும்மா சேர்த்திருக்கேன், நமக்கு சம்பளம் வந்து அவங்க பண்ணுவாங்க. எப்படி இவ குப்பல்ற வேலைக்கு தான் சேர்றது, ஆனா குப்பை அவங்க தான் ஆள்வாங்க காலங்காலமா, இவங்களுக்கு சம்பளம் மட்டும் வரும். ஏன் சொல்லுங்க? அவங்க மாமா தான் பேரூராட்சி தலைவர். வெளியில குப்பல்ற சம்பளம் இனிக்குது, ஆனா குப்பல்றதுக்கு மனசு வர மாட்டேங்குது. அப்புறம் என்ன மசருக்கு அந்த வேலைக்கு போகணுங்கிற, எதுக்கு போகணுங்கிற? அவன் வேலைக்கு ஏத்த ஊதியம் வேணும் தானே போராடிக்கிட்டு இருக்கான். அப்ப வேலை யார் செய்யறாங்களோ அவங்களுக்கு நீங்க சரியான ஊதியத்தை கொடுத்துட்டா வந்து நிக்க போற அடுத்த ஆளு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க படிச்ச பிள்ளைங்களை எவ்வளவு பேர் வேலை இல்லாம இருக்கா தெரியுமா? நினைச்சு பாருங்க. இன்ஜினியரிங் படிச்சவன்லாம் கக்கூஸ் கழுவுற வேலைக்கு வயல் இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர் மாநகராட்சியில தெரியுமா? கோயம்புத்தூர் மாநகராட்சியில சுகாதார பணியாளருக்கு ஆள் எடுக்கிறாங்க. பிஇ படிச்சவன் போட்டிருக்கான், எம்பி படிச்சவன் போட்டிருக்கான். அப்ப நிலையை நினைச்சு பாருங்க, இவங்களோட பிள்ளைகளோட மனநிலை எப்படி இருக்கும், இந்த பெற்றோரோட மனநிலை எப்படி இருக்கும்? அவங்க பிள்ளைய படிக்க வச்சு அதுக்கும் உங்க அரசாங்கத்தால வேலை கொடுக்க முடியல. காலையில அந்த பிள்ளைகளுக்கு வேலைக்கு போற வரைக்கும் சோறு போடுறதுக்காக உயிரோடு இருக்கணும்ல, அதுக்கு தானே இந்த மடியை வச்சுக்கிட்டு இந்த வயித்தை வச்சுக்கிட்டு வேலைக்கு வர்றாங்க. அந்த வயிற்றுக்காக சோறு கொடுக்கறதுக்காக நீ சம்பளம் கொடுக்கணும்ல.
யோசிச்சு பாருங்க, பிள்ளைகளை படிக்க வைக்க தான் கஷ்டப்படுறோம். என்ன வேலை பார்த்தாலும் பரவாயில்ல. கடந்த இந்த வெயில்ல எல்லாம் நீங்க நினைச்சு பாருங்களேன், வீடு வீடா இவங்க போகும்போது இவங்க நல்லா நினைங்க, 4 வீட்டுக்கு ஒருக்கா தண்ணி வாங்கி குடிக்கணும், 4 வீட்டுக்கு ஒருக்கா தண்ணி வாங்கி குடிக்கணும். நம்மளே பருத்துல போறோம், இங்கிட்டு வரும்போது என்ன வெயில்ரா, என்னால் எங்கடா இருக்கான்னு தேடுறோம். அவங்க அப்படி உட்கார முடியுமா? கொஞ்ச நேரம் உட்காந்துன்னு வச்சுக்கோங்க, அங்கிருந்து போன் போட்டுருவாங்க, என்ன சீக்கிரம் முடியலையா? அப்புறம் ஒரு வீடா எந்திரிச்சு போய் தட்டி, இதுல நம்ம வீட்டுக்காரங்க பேசுற ஏச்சு பேச்செல்லாம் கேட்டு, அப்ப சிந்திச்சு பாருங்க. இந்த சூழல்ல மக்களோட அடிப்படை தேவைகளுக்காக மக்கள்கிட்ட நேரடியா மக்களோட களத்தில் நிக்கிற மக்களோட சங்கடங்களை புரிந்து கொண்டு மக்களுக்கு அரசு கொடுக்கிற நலத்திட்டத்தை சரியான முறையில கொண்டு போய் சேர்க்கணும், மக்களுக்கு அரசு போடுற திட்டம் இந்த சுகாதாரத்தை சரியா சேர்க்கணும் அப்படின்னு போராடுகிற இந்த ஊழியர்களுக்கு அவங்களுக்கான பணப்பரிணல கொடுக்கறது நிப்பாட்டி வைக்கிறதுல எந்த தகுதியும் கிடையாது இந்த அரசுக்கு. கட்டாயம் தம்பி மாரிசங்கர் சொன்ன மாதிரி உடனடியா வழங்குவதற்கு ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கணும். ஒண்ணுமே இல்ல, அடுத்த வருஷம் தேர்தல் வருது, இவங்க ஓட்டு வேணும்னாலும் அந்த வேலையை செய்யுங்க. நீங்க தான் மனுஷனா மனுஷனா பாதிக்க மாட்டீங்கல்ல, ஓட்டு மிஸ்னா தானே பாப்பீங்க. இவன் தம்பி இங்க இருக்க மாதிரி 500 பேர்னு வச்சுங்க, 500 பேரோட குடும்பம் ஓட்டை கணக்கு போட்டு பாத்துங்க. தமிழ்நாடு முழுக்க மாவட்டம், ஒவ்வொரு மாவட்டத்துல எத்தனை குடும்பம். இந்த ஓட்டு வேணுங்கிறதுக்காவது, ஏன்னா எங்க மக்கள் பாவப்பட்ட மக்கள், ஏமாந்து ஏமாந்து பழக்கப்பட்டவங்க. நீங்க லேசா தேன்ல நாக்கள் தேனை ஒரு சொட்டு விட்டா போதும், தேன் பாட்டிலே விழுது நினைச்சு ஓட்டை போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் சொட்டு அடுத்த வருஷம் தான் விழும். இருந்தாலும் நம்ம மக்கள் நம்பி நம்பி ஓட்டு போடுறது தானே. அந்த ஓட்டுக்காவது அவங்கள நிரந்தர பணியாளர்களா மாத்துங்க. முதல்ல தினக்கூலியை மாத்திட்டு மாத சம்பளமா முதல்ல கொண்டு வாங்க. ஒரு மனுஷன் மாத சம்பளம் வாங்கினாலே குடும்பம் நடத்த முடியல. தினம் கொடுத்தா எங்க நிலைமை தெரியல. நீ வச்சிருக்க டாஸ்மாக்கை திறந்து வச்சிருக்க வச்சுக்கு, எங்க அக்கா வேலைக்கு போனா மாமன் பிடிங்கிட்டு போயிடுறான், மாமனே வேலைக்கு வந்தா அவனே பிடிங்கிட்டு போயிடுறான். அப்படிதான் நடக்குது. தினம் வீட்டுக்கு 200 ரூபா கொடுக்குறோம் இல்லையா, டாஸ்மார்க் 200 ரூபா அள வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட 6000 ரூபாய் டாஸ்மார்க்கே போயிருது. அப்ப நல்ல நாள் நல்ல நாள் வந்தா முடிஞ்சு போச்சு. அவன் இவனுக்கு அவன் வாங்கி கொடுக்க, அவனுக்கு இவன். தினம் சம்பளம் வந்தா கையிலே நிக்காது. மாத சம்பளம் வந்தது காரணம் என்ன? தினச்சம்பளம் வேணா கையில காசு நிக்காது. ஒரு மாச வாடகை வீட்டுக்கு வாடகை கொடுக்க வேண்டியிருக்கும், மாசம் மாசம் கரண்ட் பில் கட்டிக்கிட்டு இருக்கோம், மாசம் மளிகை பொருள் வாங்க வேண்டியிருக்குது, பிள்ளைகளுக்கு மாசம் ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்குது. இப்படி எல்லாமே மாசம் தான். சம்பளத்தை மாசமா வாங்கினதா அவங்களுக்கு ஒரு காசு நிக்கும், ஏதாவது 1 ரூபா 2 ரூபா சேமிச்சு வைக்க முடியும். பொம்பளை பிள்ளை பத்திருந்தா அவங்க நிலைமையெல்லாம் நினைச்சு பாருங்க. அந்த பிள்ளைகளை படிக்க வைக்க, கட்டி கொடுக்க, உங்க நாட்டுல பாதுகாப்பா வாழ முடியல, ஒழுங்காவது கட்டி கொடுக்கணும்ல. என்ன தேவை? இப்ப ஆம்பளை பையன் டவரி வாங்காம கல்யாணம், உங்க ஆட்சியில கல்யாணம் முடிக்கிற ஒரு பையன் இந்த வரதட்சணை இல்லாம கல்யாணம் முடிக்கானா? வருங்க ஆள வரும் எனக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்ப எல்லாம் பொம்பளை பிள்ளைய பிறக்க மாட்டேங்குது. நான் அடுத்த ஆம்பளை பையெல்லாம் இப்ப அட்வான்ஸ் புக்கிங்ல தான் இருக்கணும், உன் பிள்ளைய நானே படிக்க வச்சு கட்டிக்கிறேன் அப்படின்னு ஒரு காலம் வரப்போகுது. அது மாதிரி இந்த பணியாளர்கள் எல்லாம் ஒருவேளை வேலைக்கு வராம போற சூழல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நாடு நாறி போயிரும்.
எவனும் வரமாட்டான் வேலைக்கு. படிச்சவெல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க வர்றா வர்றான்னு, அதெல்லாம் இல்ல. 2 நாள் வந்து பாப்பா, அதுக்கு மேல இந்த வேலையை பார்க்க முடியாது. பெருமை பீத்தலுக்கு வேணா வந்துருவாங்க, அதுக்கு மேல வர முடியாது. உண்மையிலே குடும்ப கஷ்டம் யாரு கஷ்டத்தோடு இருக்காங்களோ அவங்க தான் வேற வழி இல்லாம நம்ம நிலைமையை உணர்ந்து இந்த வேலையாவது கிடைச்சிருக்கு, இந்த வேலையை பார்த்துருன்னு சொல்லி அக்கறையோடு இந்த வேலையை பார்க்கறவங்க அவங்க மட்டும்தான். அப்படி முழு மனசோட அக்கறையோடு வேலை பார்க்கிற அந்த ஊழியர்களை மனசு சங்கடப்படக்கூடாது இந்த அரசாங்கம். ஸ்டாலினுக்கு நாம் தமிழர் வச்சிருக்க வரைக்கும் கோரிக்கை, நீங்க சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. சட்டமன்றம் நடக்கிற போதே தமிழ்நாட்டுல பல போராட்டம் நடக்குது. இந்த கோரிக்கை பற்றி சட்டமன்றத்துல கட்டாயம் பேசுங்க. அப்படி பேசலன்னா பேச வைக்கக்கூடிய இடத்திற்கு நாம் தமிழர் கட்சி உங்களை கொண்டு வந்து நிறுத்தும். இது சொன்ன மாதிரி இது திருநெல்வேலியில மட்டும் அப்படி இல்லாம தமிழ்நாடு முழுக்க இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான அண்ணன் சீமானோட அறிக்கையை வர வைப்போம். அவர் தலைமையில ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வைப்போம். எங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, ஓட்டு போடல, அதை பத்தி எல்லாம் நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் கவலைப்படாது. இந்த ஓட்டுக்காக தான் இவங்களை கூட்டு வந்து நிக்கணும்னு அவசியம் எங்களுக்கு கிடையாது. அவங்க குடும்பம் நல்லா இருந்தா மகிழ்ச்சி, அவங்க யாருக்கு ஓட்டு போடுறாங்க அது பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த மண்ணின் மக்களுக்கு விடுதலைக்கு மக்களோட அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. அதனாலதான் எந்த சமரசமும் பண்ணாம நீங்க இன்னைக்கு பாருங்க, கேரளால இருந்து இங்க மருத்துவ கல்வி வருது. இத்தனை வருஷம் கட்சி இருந்திருக்கு, நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி. இந்த பாருங்க சின்ன பையன் மாரி சங்கர், அவங்க கூட 4-5 பேர் எங்க அண்ணன் தம்பி எங்க அக்கா தங்கச்சி, அவங்க எல்லாம் தொடர்ச்சியா போராடிதான் இன்னைக்கு கேரளால இருந்து அவர் மருத்துவ கழிவு திருப்பி கேரளாவுக்கே போயிருக்கிற ஒரு சாதனை நடந்திருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இத்தனை கட்சிகள் தொடர்ச்சியா ஆட்சியில் வந்து செய்ய முடியல. வாய்கிலேயே பேசிடுறாங்க. கேரளாவுக்கு இங்க இருந்து கல்லு போகுது, மண்ணு போகுது, பால் போகுது, கீரை போகுது, வைக்கல் போகுது, மாடு போகுது, எல்லா கழுதையும் போகுது. அவன் அங்க இருந்து மருத்துவ கழிவையும் கோழி கழிவையும் கொண்டு வந்து போடுறான். இங்க இருந்து எல்லாத்தையும் வாங்குறவன் அங்க இருந்து தண்ணி தான் கொடுக்கல, வேற கெட்டதை ஏதாவது கொடுக்காம இருக்கலாம். அவன் மருத்துவ கழிவும் கோழி கொண்டு வந்து கொடுக்குறான். நம்மள ஆளுகளும் வாங்கிட்டு வாங்கிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு அது திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. இந்த 2 நாளைக்கு முன்னாடி பாருங்க, மருத்துவமனையில ஒரு பிரேத இறந்தவங்களுக்கான சான்றிதழ் தரல. ஒரு மருத்துவர் 1000 ரூபாய் கேட்டிருக்காங்க சான்றிதழுக்கு, 500 500 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை மிகப்பெரிய பிரச்சனையா எடுத்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. பார்க்க நாம் தமிழர் கட்சிக்காரன் சின்ன பையங்களா இருக்காங்க. என்னடா இந்த பாருங்க, இந்த பையனை பாருங்க, இவன் எல்லாம் கட்சிக்கார பையன் மாதிரியா இருக்கான், இவன்லாம் அரசியல் சொன்னா எவனா நம்புவாங்களா? நாம் தமிழர் கட்சியில மாணவர் பாசல்ல மாநில பொறுப்புல இருக்கான், நம்புற மாதிரியா இருக்கு. ஏன்னா அரசியல் எப்படி இருக்கணும், வெள்ளை சொல்லையுமா அப்படி நல்லா கரை வேட்டி கட்டிட்டு நல்லா திம்மு திம்முன்னு எருவ மாடு மாதிரி கொஞ்சம் கூட வேர்க்காம அப்படி கார்ல இருந்து இறங்கி வந்தாலே ரவுடி பையன் வரான் பயப்படும் அப்படி மாதிரி நின்னு அப்படி ஒரு 10 பேரோட வந்து அப்படி வந்தா அவன் கட்சிக்காரன். இவன் பாருங்க பனியனை போட்டுக்கிட்டு வந்துகிட்டு உடம்புல கறி இருக்கானே தெரியல, 4 எலும்பு ஒட்டி வச்சு அவனை ஒரு பயல அனுப்பி. அப்ப என்ன அர்த்தம்? அரசியல்னாலே இப்படிதான் இருக்கணும்னு சொன்னாங்களே, அதை உடைச்சு உங்க வீட்டு பிள்ளையும் என் வீட்டு பிள்ளையும் அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிற சூழலை கொண்டு வந்ததே நாம் தமிழர் கட்சி தான் ஒரு மண்ணுல. ஏன்னா நாம் தமிழர் கட்சி மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்று அரசியல் புரட்சி அப்படின்னு சொல்லி தான் 2010 இந்த கட்சி இயக்கமா தொடங்கி அது கட்சியா மாறப்படுச்சு. அதனாலதான் எங்களுக்கு லாபம் இருக்கோ லாபம் இல்லையோ, எங்களோட மக்களோட அடிப்படை பிரச்சனைகள் எங்கெல்லாம் மக்களுக்கு தீங்கு விளைவிக்கப்படுதோ அதை தேடி தேடி விசாரிச்சு விசாரிச்சு இந்த ஆர்ப்பாட்டம் போன மாசம் பண்ண வேண்டியது. தேதி பேசி பேசி அது சரியில்லை இது சரியில்லை கிடைக்கல வைக்கலன்னு தள்ளி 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 போட்டு இன்னைக்கு வந்து நின்று இருக்கு. எங்களுக்கு எந்த லாபமும் கிடையாதுல்ல, வந்து நிக்கிற பிள்ளைகளுக்கு ஏதாவது லாபம் எதுவுமே கிடையாது. ஆனா மக்களுக்கு ஏதாவது செஞ்சிட முடியுமா? நாங்க தேர்தல் நிக்கிறோம், தோத்துறோம், ஜெயிச்சா செய்யறோம், ஜெயிக்கலனா செய்ய வைக்கணும், ஜெயிச்சவன செய்ய வைக்கணுங்கிறதுக்காக தான் தொடர்ச்சி அந்த போராட்ட காலத்துல ஒவ்வொரு இடத்துல இருந்தா. நேற்று எங்களுக்கு திருச்செந்தூர்ல ஆர்ப்பாட்டம், இந்த இப்ப காலையில இங்க, சாயங்காலம் அம்பாசமுத்திரத்துல பொதுக்கூட்டம், எங்கெல்லாம் மக்கள் சிக்கல் இருக்கிறதோ அங்கெல்லாம் தேடி தேடி போகிற வேலையை தான் நாம் தமிழர் கட்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. அதனால கட்டாயம் இந்த அரசாங்கம் இந்த அடிப்படை இந்த கொசு ஒழிப்பு பணியாளர்களை இந்த நலனை கவனத்துல எடுக்கணும். இந்த சட்டமன்ற கூட்டத்தோடைய அவர்களை பற்றி பேசு பொருளா மாற்றி அவர்களுக்கான தீர்வை கொடுக்கணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சார்பா கோரிக்கை விடுக்கிறோம். ஒருவேளை அப்படி தவறுற பட்சத்துல சும்மா வந்தோம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போயிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்களே போனாலும் உங்களுக்கான பிரச்சனையை முடிச்சு கொடுக்காம நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல இருந்து கண்டிப்பா அகர்ந்து போகாது. அதுதான் என் தம்பி முதலே சொன்னா, நாங்க எடுத்தோம்னா ஜெயிச்சிரும், சும்மா பேச்சுக்கு நினைச்சிருப்பீங்க. நீங்க இப்ப மனசுல அப்படி நினைச்சாலும் கூட கண்டிப்பா செய்து கொடுக்கிற போது நீங்களே சொல்லுவீங்க, நாங்க கூட நம்பல தம்பி, எல்லாரையும் போல நீங்களும் பேசுறீங்கன்னு நினைச்சோம் அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா பேசிட்டு இருக்கேன், நான் சிவகிரில இருந்து வந்திருக்கேன். எங்க ஊர்ல நான் எங்க பிள்ளைங்க ஒரு 10 பேரை வச்சு திறந்த சாராய கடையை 2 வாரத்துல மூடி இந்த 7 வருஷமா எங்க ஊர் பக்கம் கடையே இல்லாம பாத்துக்கிட்டு இருக்கேன். 15 கிலோமீட்டர்ல கடை வைக்கணும்னாலே அந்த பையனை கேளுங்க இருக்கானா இல்லையான்னு, அந்த பையன் என்ன சொல்றான்னு பாருங்க அப்படின்னு தான் இன்னும் இருக்குது. சாராய கடையே கொண்டு வர முடியாம வச்சிருக்கோம். நாங்க எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, எந்த ஆட்சிக்கும். இன்னும் சொல்லப்போனா எங்க கட்சியில ஒரு 6 பேரூராட்சி கவுன்சில் இருக்காங்க, அதுக்கு மேல யாருமே ஜெயிக்கல. ஆனா எங்கள்கிட்ட நம்பிக்கை இருக்குது, நேர்மை இருக்குது, உண்மை இருக்குது. 4 பேர் நின்னா கூட நியாயத்துக்காக ஒத்துமையோட நிப்போம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில தான் இன்னைக்கு இந்த போராட்டத்தை தொடங்கி இருக்கோம். கட்டாயம் இந்த கொசு ஒழிப்பு பணியாளர்களான விடிவு காலம் கண்டிப்பா பிறக்கும், நம்பிக்கையோடு இருங்க. ஆட்சியாளர்கள், இங்க இருக்கிற மாநகராட்சி கமிஷனரு, இல்ல இந்த சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய மூத்த அந்த நிர்வாகிகள் எல்லாம் இந்த ஊழியர்களோட நிலையை கவனத்தில் கொள்ளணும். அப்படி கொள்ளாத பட்சத்துல நாம் தமிழர் கட்சி அடுத்தடுத்த நிலைய வெறும் போராட்ட நிலை மட்டுமல்லாம மனு கொடுத்துட்டு நீதிமன்றத்தின் வாயிலா தொழிலாளர் சட்ட முறையை உடனடியாக நடைமுறைப்படுத்தணும், மாத சம்பளமா மாற்றணும், இவர்களை பணி நியந்திரப்படுத்தணும். எல்லாத்துக்கும் மேல கொரோனா காலத்துல கொடுக்க வேண்டிய அந்த சம்பளத்தை கொரோனா பண பரிபாலங்களை உடனடியாக கொடுக்கணும்னு சொல்லி உயர் நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி நாடி உங்களுக்கான தேவையை பெற்றுத் தருவோம் என்று கேட்டு வாய்ப்புக்கும் வாய்மொழிக்கும் நன்றி கூறிவிட நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
வேகாத வெயிலிலும் நாம் தமிழர் கட்சி நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து தாய்மார்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்த ThaaiThamizh ஊடகத்திற்கும் ThaaiThamizh உறவுகளுக்கும், பாதுகாப்பு நல்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். நாம் தமிழர்.
அவங்கள்ட்ட பேட்டி எடுக்க லைவ் கட் பண்ணுறீங்களா இல்லை அப்படியே? வந்தாங்களா அந்த பசோடி வேலை வேலையில் உள்ளவங்க அவங்க.
இல்லை, நீங்கள் அப்படி சேர்ந்து நில்லுங்க. அவங்களுங்க அப்புறம் ஐயா வேல்முருகன், வேல்முருகன். அண்ணே.